வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வளையல் மஞ்சள் வேப்பிலை வச்சு ஒரு அழகான மாலை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து வேப்பிலையை எடுத்துகிட்டு ஒரு மூணு இலை மட்டும் மேலே மூணோ அஞ்சோ, சின்ன இலையாக இருந்தால் அஞ்சு விட்டுக்கோங்க, பெரிய இலையாக இருந்தால் ஒரு மூணு இலை வச்சுட்டு மீதியெல்லாம் உருவி எடுத்துக்கலாம். எடுத்துக்கோங்க. இதே போல் எல்லா வேப்பிலையும் நம்ம உருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஏழு எட்டு வேப்பிலையை அதை தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு ஆறு ஏழு எடுத்துக்கிறேன். நமக்கு எவ்வளோ அடர்த்தியாக இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு ஏழு எட்டு எடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம பின்பக்கம் கட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்கள். ரொம்ப நீட்டாக இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வளையல அதை வச்சு அதிலேயே கட்ட போகிறோம். அதனால் நமக்கு காம்பு அவசியம் கொஞ்சம் நீட்டாகவே விட்டே கட்டுங்க. ரொம்ப காம்பு பெருசாக இருக்குது, அந்த இதை கட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு போதும். பாருங்கள், நீங்கள் இதை அப்படியே வளையல்லே வச்சு மடக்கிட்டு நூலால் இப்போ நம்ம கட்ட போகிறோம். பூ கட்டுற மாதிரி தாங்க கட்டணும். பாருங்கள், நம்ம பூ கட்டுற நூல்லே ஒரு ரெண்டு சுற்று நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்தமாரி டைட்டாக சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பூ கட்டுற நாட்டே போட்டு கொஞ்சம் பெருசாக நாட் போட்டிங்கன்னா வளையல் ஃபுல்லாக நுழையிற மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்தமாரி பெருசாக எடுத்து அப்படி விரலால் பிடிச்சிட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. பூ கட்டுற மாதிரி ஒரு ரெண்டு தடவை அந்த பூ கட்டுற நாட்டு வந்து ரெண்டு போட்டுருங்க. இதே போல் நம்ம எல்லா வளையலையும் போட்டுக்கலாம். நம்ம பதினோரு வளையல் யூஸ் பண்ண போகிறோம். இந்த பக்கம் அஞ்சு, அந்த பக்கம் அஞ்சு, நடுவில் ஒரு வளையல். பாருங்கள், இப்போ நான் அஞ்சு வளையலுக்கும் இதேமாரி வேப்பிலையை கட்டிட்டேன். இதை வந்து இந்தமாரி அடுக்காக வச்சுக்கோங்க. அடுக்காக வச்சுட்டு அதை வந்து ஜாயின் பண்ணி நூலால் கட்டிடலாம். இந்த அளவுக்கே வச்சு கட்டிடுங்க. ரொம்ப ஈஸியான மாலை தாங்க. ஏற்கனவே நம்ம போட்ட மாலை டிசைனில் தான் வரும். இதுக்கு மேலே தான் இப்போ நம்ம மஞ்சள் வைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ அதேமாரி எல்லாத்தையும் கட்டிடலாம். இந்த பக்கமும் ஒரு அஞ்சு இது வளையல் இதேமாரி வச்சு கட்டிட்டு இப்போ மஞ்சள் எடுத்துக்கோங்க. மஞ்சளில் வந்து நூலை வந்து ரெண்டு சுற்று சுற்றி நல்லா டைட்டாக ஃபஸ்ட்டு மஞ்சளை நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. மஞ்சள் நல்லா டைட்டாக இறுக்கமாக கட்டிட்டிங்கன்னா தான் நீங்கள் வளையல்லேருந்து அது எடுக்காத வரும். இப்போ மேலே வளையலில் இந்த மேல் இதில் மட்டும் ஒரே ஒரு இதில் மட்டும் வச்சு கட்டிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வளையல் வந்து அதில் அழகாக வந்து செட்டாக இருக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து கட்டாதீங்க. வளையலை ஒரே வளையல் மேலே இருக்கிற அந்த இதில் மட்டும் டைட்டாக கட்டிடுங்க. மஞ்சளையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி கட்டினீங்கன்னா இன்னும் டைட்டாகவே அதிலே நிற்கும். அதே போல் டைட்டாக கட்டிட்டு இதே போல் எல்லா வளையலையும் மேல் மேல் பக்கம் இருக்கிறதுல மட்டும் வச்சு வச்சு பாருங்கள், இதுமாரி கட்டிடுங்க. இந்த ஷேப்பில் எல்லாத்துலேயும் கட்டிடுங்க. நம்ம கட்டிட்டோம். இன்னொரு அஞ்சு வளையலுக்கும் அதேமாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நடுவில் ஒரு வளையல் நம்ம சேர்க்க போகிறோம்.
நீங்கள் மஞ்சள் கட்டிட்டு அதுக்கப்புறம் டைட் பண்ணி நல்லா இழுத்துட்டோம்னா மஞ்சள் போய் அதில் அழகாக செட் ஆகிடும். அது கட்டும்போது உங்களுக்கே தெரியும், திருப்பி அழகெல்லாம் தொங்காது, இதே ஷேப்லேயே தான் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கம் வளையலை ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் மஞ்சள் வச்சுட்டோம், நடுவில் வேப்பிலை வச்சுட்டோங்க. மாலை ரெடியாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.